புகழனைத்தும் ஏக இறைவன் ஒருவனுக்கே.
எல்லா புகழும் இந்த அண்ட சராசரங்களையும் படைத்த ஏக இறைவன் ஒருவனுக்கே.
சினாய் மலையில மோசே தீர்க்கதரிசிக்கு இஸ்ரவேல் மக்களுக்காக கர்த்தர் கொடுத்த வேதம் தோரா அல்லது தௌராத். தோரா என்பதற்கு கர்த்தருடைய கட்டளைகள் என்று பொருள். அந்த வேதம் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை வரையறுக்கக்கூடிய சட்டங்கள் நிறைந்த வேதம். இதைத்தான் நாம் சுருக்கமாக வாழ்வியல் சட்டங்கள் என்று சொல்லுகிறோம். ஸோ சுருக்கமாக இந்த வாழ்வியல் சட்டங்களை தான் நாம் இஸ்லாம் என்று சொல்லுகிறோம்.
ஆமா,
ஆக இந்த தோரா என்ற இஸ்லாமிய சட்டங்களை பின்பற்றியவர்கள் இஸ்ரவேலர்கள் என்ற குலப்பெயரை கொண்ட இஸ்லாமியர்கள். இந்த வேதம் பிற்காலத்தில் வழிகட்ட யூதர்களால் தனாக் என்ற புத்தக தொகுப்பாக அபத்தமானது. அதைத்தான் இன்றைய யூதர்கள் அதை வேதமாக வைத்திருக்கிறார்கள். அந்த அபத்தமான புத்தக தொகுப்பை கிறிஸ்தவர்கள் எடுத்து வைத்துக்கொண்டு அதற்கு பழைய ஏற்பாடு என்று பெயரிட்டு அதற்கு தகுந்தாற் போல புதிய ஏற்பாடு நூலை தயாரித்து வைத்திருக்கிறார்கள். யூதர்களுடைய அபத்தமான அந்த தனாக் புத்தகத்தை இவர்கள் என்னதான் பைபிளில் இணைத்து வைத்து கொண்டு தங்களுடைய வேதம் என்று கருதினாலும் அந்த பழைய ஏற்பாட்டு நூலிலே இயேசுவை பற்றிய தீர்க்க தரிசனங்கள் இருக்கிறது இருக்கிறது என்று பொய்யாக இட்டுக்கட்டி எழுதியிருந்தாலும் பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை தொடர்ந்து நாம் தகுந்த ஆதாரங்களுடன் பார்த்து கொண்டு வருகிறோம். இப்போல இன்றும் ஒரு ஆதாரத்தை பார்க்க போகிறோம். கர்த்தர் தாவீதிடம் இயேசுவை பற்றி ஏதாவது சத்தியம் செய்தாரா என்ற செய்தியையும், என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர் என்று லூக்கா மேற்கோள் காட்டும் அந்த வசனம் அது இயேசுவுக்கு சொல்லப்பட்டதா என்பதையும் வசன ஆதாரத்தோடு இன்று பார்க்கலாம்.
நிச்சயமாக இயேசு கிறிஸ்துவை பற்றி கர்த்தர் தாவீதிடம் இப்படியெல்லாம் சத்தியம் செய்திருக்கிறார் என்று லூக்கா மேற்கோள் காட்டி எழுதிய அந்த வசனங்கள் அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளிலே 2வது அதிகாரத்திலே 25வது வசனத்திலிருந்து இருக்கிறது.
ம் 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 ம்
நான் அதை வாசிக்கிறேன். இயேசுவை குறித்து தாவீது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன்.
ம் ம்
நான் அசைக்கப்படாதபடி அவர் என் வலது பாரிசத்திலே இருக்கிறார். அதனாலே என் இருதயம் மகிழ்ந்தது, என் நாவு களி கூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோடே தங்கியிருக்கும்.
என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தர் அழிவை காண ஒட்டீர். ஜீவ மார்க்கங்களை எனக்கு தெரியப்படுத்தினீர், உம்முடைய சன்னிதானத்திலே என்னை சந்தோஷத்தினால் நிரப்புவீர் என்று சொல்லுகிறான். சகோதரரே, கோத்திர தலைவனாகிய தாவீதை குறித்து நான் உங்களுடனே தைரியமாய் பேசுகிறதற்கு இடம் கொடுங்கள். அவன் மரணமடைந்து அடக்கம் பண்ணப்பட்டான். அவனுடைய கல்லறை இந்நாள் வரைக்கும் நம்மிடத்தில் இருக்கிறது. அவன் தீர்க்கதரிசியாய் இருந்து உன் சிங்காசனத்தில் வீற்றிருக்க மாம்சத்தின்படி உன் சந்ததியிலே கிறிஸ்துவை எழும்ப பண்ணுவேன் என்று தேவன் தனக்கு சத்தியம் பண்ணினதை அறிந்தபடியினால் அவன் கிறிஸ்துவினுடைய ஆத்மா பாதாளத்திலே விடப்படுவதில்லை என்றும் அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்றும் முன்னறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னான்.
அப்போஸ்தலர் புஸ்தகத்துல 2வது அதிகாரத்துல 30வது வசனத்தின்படி கர்த்தர் தாவீதிடம் இயேசுவை சிங்காசனத்தில் ராஜாவாக நான் ஏற்படுத்துவேன்னு சத்தியம் செய்ததாக யூதர்களின் பழைய ஏற்பாட்டு புத்தகத்துல எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கிறதா?
இல்லவே இல்லை, அப்படியெல்லாம் எந்த வசனமும் இல்லை. நீங்க மேற்கோள் காட்டின அந்த அப்போஸ்தலருடைய நடபடிகள் 2வது அதிகாரம் 30வது வசனத்துல பேதுரு சொன்னதா லூக்கா எழுதியிருக்கிற அந்த வசனத்துல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, கர்த்தர் வந்து தாவீதிடத்துல சத்தியம் பண்ணாராம். என்னன்னு, உன்னுடைய சந்ததியிலே கிறிஸ்துவை எழும்ப பண்ணி அவரை சிங்காசனத்தின் மேல் ராஜாவாக வைப்பேன் என்று கர்த்தர் தாவீதிடம் சத்தியம் செய்ததாக லூக்கா எழுதியிருக்கும் செய்தி பழைய ஏற்பாட்டிலே எங்குமே எழுதப்படவில்லை.
ஆனா 2 சாமுவேல் புத்தகத்துல 7ஆம் அதிகாரத்துல தாவீது ராஜாவோட கர்த்தர் ஒரு உடன்படிக்கை செய்கிறார். அந்த உடன்படிக்கையை சங்கீதம் 132 கொஞ்சம் சுருக்கமாக பார்க்க முடியும். ஆகவே சங்கீதம் 132 அந்த சுருக்கமான செய்தியை வாசியுங்கள்.
நீங்கள் சொன்ன அந்த செய்தி 132வது சங்கீதத்திலே 12வது வசனத்திலே இருக்கிறது. நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 132:12. உன் குமாரர் என் உடன்படிக்கையையும் நான் போதிக்கும் என் சாட்சிகளையும் காத்து நடந்தால் அவர்கள் குமாரரும் என்றென்றைக்கும் உன் சிங்காசனத்தில் வீற்றிருப்பார்கள் என்றும் கர்த்தர் தாவீதுக்கு உண்மையாய் ஆணையிட்டார், அவர் தவற மாட்டார்.
இப்ப நீங்க வாசித்த சங்கீதம் 132:12 தாவீதினுடைய வம்சத்தில் அவனுடைய சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் அரசர்கள் மரிக்க மாட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதா?
இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே.
ஆக அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்துல 31வது வசனத்துல தாவீது இயேசு உயிர்த்தெழுவார் என்று சொன்னார்னு லூக்கா இதை பொய்யாதானே எழுதியிருக்கிறாரு.
ஆமா, அதுல எந்த சந்தேகமும் தேவையில்லை. 2 சாமுவேல் 7வது அதிகாரத்திலையும் சரி, 132வது சங்கீதம் 12வது வசனத்திலையும் சரி, கர்த்தர் தாவீதோடு ஒரு உடன்படிக்கை பண்றாரு. அதுல உன்னுடைய சந்ததிகள் ராஜாக்களா வருவாங்கன்ற செய்தி மட்டும்தான் இருக்கு.
அதுல உன்னுடைய சந்ததியில வரக்கூடியவங்க மரிக்க மாட்டாங்கன்னோ, அவங்க திடீர்னு உயிர் தெழுந்துருவாங்கன்னோ எந்த செய்தியும் இல்லை. அந்த செய்திகளெல்லாம் மாற்றித்தான் லூக்கா வேறு விதமா எழுதியிருக்கிறாரு. இதுல பேதுரு வேற எழுத்திருக்கிறார். அந்த செய்திகளுக்கெல்லாம் மாற்றமாகத்தான் லூக்கா இங்க வேற மாதிரி எழுதியிருக்கிறாரு. தன்னுடைய பொய்க்கு வழி சேர்க்க பேதுரு சொன்னார்னு வேற சொல்லி வச்சிருக்கிறார்.
கர்த்தர் தாவீதோடு பண்ணின அந்த உடன்படிக்கையில கூட தாவீதினுடைய சந்ததிகள் கர்த்தர் கொடுத்த நியாய பிரமாணத்தின்படி நடந்தால், அப்படின்னா அந்த வாழ்வியல் சட்டத்தின்படி நடந்தால் அவர்களை சிங்காசனத்துல நான் நிலைத்திருக்க பண்ணுவேன் அப்படிதான் சொல்றாரு இல்லையா?
ஆமா, நீங்க முதல்ல மேற்கோள் காட்டினது படியே இந்த நியாயப்பிரமாணம் என்றாலே இஸ்லாம் என்பதுதான் சுருக்கமான பொருள். அப்ப தாவீதுடைய அந்த சந்ததியார் இஸ்லாத்தின்படி நடந்தால் அவர்கள் சிங்காசனத்திலே ராஜாவாக நிலைத்திருப்பாங்க. ஒருவேளை அவங்க இஸ்லாத்துக்கு மீறி நடந்தா கர்த்தர் தானாகவே அந்த உடன்படிக்கையை முறித்து போட்டுருவார்.
ஆமா
அப்படிதான் இந்த சங்கீதம் தெளிவா சொல்லுது.
ஆமா. அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்துல 30, 31வது வசனத்துல லூக்கா தாவீதிடம் கர்த்தர் சத்தியம் செய்தார் அப்படின்னு சொன்ன வசனங்களை தெளிவான வசன ஆதாரத்தோடு இது தவறு என்பதை தெளிவாக பார்த்தோம். மறுபடியும் அந்த வசனத்தை வாசிங்களேன்.
சரி, அப்போஸ்தலருடைய புத்தகம் 2வது அதிகாரம் 30 மற்றும் 31. தாவீது தீர்க்கதரிசியாய் இருந்து உன் சிங்காசனத்தில் வீற்றிருக்க மாம்சத்தின்படி உன் சந்ததியிலே கிறிஸ்துவை எழும்ப பண்ணுவேன் என்று தேவன் தனக்கு சத்தியம் பண்ணினதை அறிந்தபடியால் அவன் கிறிஸ்துவனுடைய ஆத்துமா பாதாளத்திலே விடப்படுவதில்லை என்றும் அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்றும் முன்னறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னான்.
அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலை குறித்து தாவீது சொன்னதாக லூக்கா 25லிருந்து 28 வரைக்கும் சொல்லியிருக்கிறார். இது 16வது சங்கீதத்திலே இந்த செய்தி இருக்கிறது. ஆகவே 16வது சங்கீதத்தை ஆய்வு செய்து பார்த்து இது இயேசுடைய உயிர்த்தெழுதலுக்கு பொருந்துமா இல்லையா என்பதை பார்க்கலாம்.
நிச்சயமாக 16வது சங்கீதம் நான் வாசிக்கிறேன். தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன். என் நெஞ்சமே, நீ கர்த்தரை நோக்கி, தேவரீர் என் ஆண்டவராய் இருக்கிறீர். என் செல்வம் உமக்கு வேண்டியதாயிராமல் பூமியிலுள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற மகா ஆத்துமாக்களுக்கும் அது வேண்டியதாய் இருக்கிறது என்று சொன்னாய். அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும். அவர்கள் செலுத்துகிற இரத்த பான பலிகளை நான் செலுத்த மாட்டேன்.
அவர்கள் நாமங்களை என் உதடுகளினால் உச்சரிக்கவும் மாட்டேன். கர்த்தரின் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர். என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். ராக்காலங்களிலும் என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஆகையால் என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களி கூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோடே தங்கியிருக்கும். என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு.
நீங்கள் வாசித்த இந்த சங்கீதத்துல தாவீது ராஜாவுக்கு கர்த்தர் மேல் பற்று உறுதியும் நம்பிக்கையும் இருப்பதாக உள்ள செய்தியாகத்தான் இதிலே இடம்பெற்றிருக்கிறது.
ஆமா, இந்த சங்கீதத்துல கர்த்தர் மேல தாவீது வைத்த நம்பிக்கையும் பற்றுறுதியும் தான் பார்க்க முடியுது.
ஆமா, 16வது சங்கீதத்தின் முதல் வசனத்துல தாவீதுக்கு தன் பகைவர்களால் உயிருக்கு ஆபத்து நேர்ந்த பொழுது கர்த்தரிடம் என் தேவனே என்னை காப்பாற்றும் என்று பிரார்த்தனை செய்வதாக இந்த அத்தியாயம் தொடங்குகிறது. தொடர்ந்து அதுல தாவீது அந்நிய தேவனை பின்பற்ற மாட்டேன்னு சொல்றாரு, அந்நிய தேவனுக்கு நான் பலி செலுத்த மாட்டேன்னு சொல்றாரு, அந்நிய தேவனுடைய நாமங்களை கூட நான் உதட்டில் உச்சரிக்க மாட்டேன் என்று சொல்வதாக இருக்கிறது.
ஆமா.
அடுத்து எனக்கு நல்ல இனிமையான நிலங்கள் கிடைத்திருக்கிறது, எனக்கு கிடைத்த சொத்துக்களும் பலமானது, எனக்கு அறிவுரை வழங்கும் கர்த்தரை நான் போற்றுகிறேன், இரவில் கூட என் மனசாட்சி என்னை எச்சரிக்கிறது. அதுக்கு காரணம் கர்த்தர் எனக்கு முன்பாக இருப்பதாக நான் உணர்கிறேன், ஆகவே நான் பாதுகாப்பாக இருப்பதாக உணர்கிறேன். இப்படி தாவீது கர்த்தரிடம் இந்த பிரார்த்தனையின் மூலம் மிகவும் நெருக்கமாக இருப்பதை அவர் உணர்வதால் தான் பாதாளத்தில் கூட அவர் விடமாட்டார் என்று தாவீது நம்பிக்கையோடு இருப்பதாக இந்த சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறு தாவீது பிரார்த்தனையின் மூலமாக கர்த்தரிடம் மிக நெருக்கமாக இருப்பதனால என்னை பாதாளத்துல கர்த்தர் விடமாட்டாரு என்று கர்த்தரின் மேல முழு நம்பிக்கையாக இருப்பதாகத்தான் இந்த சங்கீதத்தின் மூலம் இந்த செய்தியை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது.
ஆமா.
இவ்வாறு தாவீது கர்த்தரிடம் பிரார்த்தனையின் மூலமாக மிகவும் நெருக்கமாக இருப்பதினாலே தன்னை கர்த்தர் பாதாளத்தில் விடமாட்டார் என்று நம்பிக்கையோடு அவர் இருப்பதாக இந்த சங்கீதத்தை வாசிக்கும் பொழுது புரிந்து கொள்ள முடிகிறது.
இந்த சங்கீதம் முழுமையாக படித்து பார்க்கும் பொழுது தாவீது தன்னை பற்றி தான் இதில் சொல்லப்பட்டதாக எழுதப்பட்டிருக்கிறதே தவிர இயேசுவை பற்றி எந்த செய்தியும் இதில் இல்லை என்பதை வாசிக்கிற மக்கள் தெளிவாக புரிந்து கொள்வார்கள்.
ஆமா, நீங்க வியாக்கியானம் பண்ண இந்த சங்கீதத்துல தாவீதை குறித்த செய்திகள் தான் இருக்கு, தனிநபர் பற்றிய செய்திகள் தான் இருக்கு, அதுவும் தாவீதை குறித்த செய்திகள் தான் இருக்கு.
ஆமா,
இதுல இயேசுவை பற்றியெல்லாம் எங்குமே இல்லை. ஆமா, நீங்க வியாக்கியானம் பண்ண இந்த சங்கீதத்துல தாவீது தன்னை குறித்து சொல்லும் போது எனக்கு இனிமையான நிலங்கள் இருக்கு, நிறைய சொத்து சுகம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இயேசுவின் உயிர்த்தெழுதல் கொள்கையை நிலைநாட்டுவதற்காக தாவீது நம்பிக்கையோடு கர்த்தரிடத்துல பண்ணின அந்த பிரார்த்தனைகள் எல்லாம் எடுத்து இயேசுவுக்கு சொன்ன தீர்க்க தரிசனமா மாற்றி திருத்தி புரட்டி எழுதியிருக்கிறத இதை பார்க்கக்கூடிய பாமர மக்களே புரிந்து கொள்வார்கள்.
நிச்சயமாக இயேசுடைய உயிர்த்தெழுதல் கொள்கை மட்டுமல்ல, கிறிஸ்தவ எல்லா கொள்கைகளையும் இப்படி வசனங்களை மாற்றியும் ஏமாற்றியும் தான் எழுதியிருக்கிறார்கள். பின்வரும் வீடியோக்களில நாம் இதை பற்றி பேசலாம். இதே போல மற்றொரு ஆய்வுடன் மீண்டும் சந்திப்போம்.
அதுவரை எங்களோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள மறவாதீர்கள்.
கர்த்தர் உங்களை நேரான பாதையில் வழி நடத்துவாராக. ஆமீன்.
ஆமேன்.